அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே பெண் விடுதலை தொடர்பான ஒரு காணொலியின் ஊடாக பாரதி பற்றியும் அவர் கூறிய பெண் விடுதலை தொடர்பான கருத்துக்கள் தொடர்பான விடயங்களை நாங்கள் கற்றுக்கின்றோம். அந்த வகையில் இந்த காணொலியின் ஊடாக தரம் 12 மாணவர்களுக்கான மூன்றாம் தவணைக்கான பாரதியார் கவிதையில் வருகின்ற பாஞ்சாலி சபதம் தொடர்பான விடயங்களை, பாஞ்சாலி சபதம் தொடர்பான கவிதைகளில் பாரதி கூற வருகின்ற கருத்துக்கள், அந்த கருத்தினூடாக மாணவர்களுக்கு எவ்வாறான வினாக்கள் வினாவப்படுகின்றது என்பது தொடர்பான விடயங்களை இந்த காணொலியினூடாக நாங்கள் காண இருக்கின்றோம். ஆம் மாணவர்களே, ஏற்கனவே நாங்கள் இந்த பாரதியார் பாடல், அதாவது பாரதியார் கவிதைகளில் பாரதி பற்றியான விடயங்களை பார்த்திருக்கின்றோம், அது தொடர்பான விடயங்களை அறிந்திருக்கின்றோம். இங்கு நேரடியாகவே நாங்கள் இந்த பாஞ்சாலி சபதம் தொடர்பான ஒரு அறிமுகத்தை இங்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் இந்த பாஞ்சாலி சபதம் மகாபாரத கதையை அடியொற்றி தனக்கே உரிய புதிய பாணியில் பாஞ்சாலி சபதத்தை பாரதியார் பாடியுள்ளார். இக்காப்பியம் பாரதியாரின் முப்பெரும் காப்பியங்களில் ஒன்று. அடிமைப்பட்டு கிடந்த பாரத நாட்டின் விடுதலையை இலக்காக கொண்டு பாரத தேவியின் சபதமாக இதனை படைத்துள்ளார். எளிமையான சொல்லாட்சியுடன் உணர்ச்சியை தூண்டும் விதத்தில் இந்த பாஞ்சாலி சபதத்தை பாரதியார் தந்திருக்கின்றார். ஆங்கிலேயர்களை கௌரவர்களாகவும் இந்தியர்களை பாண்டவர்களாகவும் அஸ்தினாபுரத்தை இந்திய நாடாகவும் உருவகப்படுத்தி அஸ்தினாபுர மக்களை இந்திய மக்களாகவும் அவர்களை அடிமை நிலையிலிருந்து விடுதலை பெற ஊக்கமளிப்பதாகவும் இப்பாஞ்சாலி சபதம் அமைகிறது. இந்த பாஞ்சாலி சபதம் இரண்டு பாகங்களை கொண்டுள்ளது. முதற்பாகம் அடிமை சருக்கத்துடன் தொடங்குகின்றது. நாட்டை பணயம் வைத்து சூதாடி அதை இழந்த தர்மன் மீண்டும் சூதாடுகிறான். அதன் போது தன்னையும் தனது சகோதரர்களையும் பாஞ்சாலியையும் பணையப் பொருளாக வைக்கின்றான். இவ்வாறான அமைப்பில் காணப்படும் இக்காப்பியம் சூது மீண்டும் தொடங்குதல் எனும் தலைப்பின் கீழுள்ள ஒவ்வொரு 4 அடிகளை கொண்ட 4 பாடல்கள் பாடப்பரப்புக்குரியதாகும். இதில் சூதாட்டத்தில் தருமன் சகுனியிடம் நாட்டை வைத்து இழந்ததன் பின் மீண்டும் சூதினை தொடங்குதல் பற்றிய பாடல் இதுவாகும். இதன் விடய உள்ளடக்கத்தை பின்வரும் வினா தொகுப்புகளினூடாக நாங்கள் நோக்குவோம். ஆமாணவர்களே, நீங்கள் ஏற்கனவே பாஞ்சாலி சபதம் பற்றி கற்றிருப்பீர்கள். கற்ற விடயங்களை நீங்கள் மனதில் இருத்திக் கொண்டு இங்கு வினாவப்படுகின்ற வினாக்களுக்கான விடையை நீங்களே விடையளித்து நோக்கினால் இன்னும் தெளிவாக உங்களுக்கு விளங்கும் என்பது எந்த ஐயப்பாடும் இல்லை. அந்த வகையில் வினா இலக்கம் ஒன்றினூடாக பின்வரும் வினாக்களுக்கு சுருக்கமான விடை தருக. சூதுகளி தொடங்கியவர்கள் யாவர்? அந்த பாடல் பகுதியை நீங்கள் நன்கு வாசித்திருப்பீர்களாயின் சூதுகளியை தொடங்கியவர்கள் யாவர் என்றால் காயுருட்டாளனார். அதாவது காயுருட்டாளனார் தான் சூதுகளியை தொடங்குகிறார்கள். ஆகவே அடுத்த வினாவாக காயுருட்டாளனார்கள் யாவர் என்பது அடுத்த வினாவாக அமைய இருக்கின்றது. காயுருட்டாளனார் என குறிப்பிடப்படுபவர் யாவர்? தருமனும் சகுனியும். ஆகவே ஆரம்பத்திலேயே முதலாவது பாடல் வரிகளிலே ஆரம்பத்திலேயே விளக்கப்பட்டிருக்கின்றது. சூதுகளி தொடங்கியவர்கள், அதாவது சூதுகளி தொடங்கியவர்கள் யாவர் என்றால் காயுருட்டாளர்கள் என குறிப்பிடப்படுகின்றது. ஆகவே இங்கு காயுருட்டாளனார் என குறிப்பிடப்படுபவர்கள் யாவரெனின் தருமனும் சகுனியும். மாயமுள்ள சகுனி என்பதன் பொருள் யாது? அந்த பாடல் வரியை நீங்கள் நன்கு கற்றீர்களாயின் இந்த வினாக்களுக்கு இலகுவான விடையளிக்க முடியும். மாயமுள்ள சகுனி என்பதன் பொருள் யாது என்றால் தந்திரமுள்ள சகுனி என பொருள்படும். தந்திரமான சகுனி, அதாவது தர்மனை தந்திரமாக சூதாட்டத்தில் ஆரம்பித்து முதல் சூதிலே தோல்வியடைந்தும் மீண்டும் சூதினை தொடங்கி சூதாடி நீ இழந்ததெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று தந்திரமாக மாய வலையில் சிக்க வைத்தவர்தான் சகுனி. ஆகவே மாயமுள்ள சகுனி என்பதன் பொருள் யாது என்றால் தந்திரமுள்ள சகுனி என பொருள்படும். தர்மா, நீ இழந்ததெல்லாம் திரும்பி உன்னிடம் வரும் என கூறியவர் யார்? அந்த பாடல் வரிகளை நீங்கள் அழகாக உற்று நோக்குவீர்களாயின் இதற்கான விடை உங்களுக்கு மிக தெளிவாக தெரியும். தர்மா, நீ இழந்ததெல்லாம் திரும்பி உன்னிடம் வரும் என கூறியவர் யார் என்றால் சகுனி. ஏனெனில் தந்திரமுள்ள சகுனி கூறுகிறான், ஏற்கனவே சூதாடி இழந்திருக்கிறாய், ஆகவே நீ இழந்ததெல்லாம் மீண்டும் பெற வேண்டுமாயின் மீண்டும் சூதினை ஆடு என்று தந்திரமாக கூறியவன் சகுனி. சகுனி கூறுகிறான், சோர்ந்து போகாதே, உற்சாகமாய் சூதாடு என யாரிடம் கூறுகிறான்? ஏற்கனவே நாங்கள் காயுருட்டாளர்கள் என குறிப்பிடப்படுபவர்கள் யாவர் என அறிந்திருக்கிறோம். அங்கே தருமனும் சகுனியும். ஆகவே அவற்றினுடைய அந்த விடயத்தை கருத்தில் கொள்வோமாயின் இங்கே சோர்ந்து போகாதே, உற்சாகமாய் சூதாடு என யாரிடம் கூறினான் சகுனி என்றால் தருமனிடம் கூறுகிறான். ஆக நாங்கள் இலகுவான வினாக்களின் ஊடாக அந்த முழு பாடப்பரப்பினை நாங்கள் கற்றுக்கொள்ள முடியும் மாணவர்களே. அடுத்த வினா, கோவில் பூசை செய்யும் பூசாரி தெய்வ சிலைகளை விற்று பணம் சம்பாதிப்பது போலவும், வீட்டை பாதுகாத்து நிற்கும் காவலாளி அந்த வீட்டை ஈடு வைத்து இழந்தது போலவும் என்ற உவமை எதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது? கோவில் பூசை செய்யும் பூசாரி தெய்வ சிலைகளை விற்று பணம் சம்பாதிப்பது போலவும், வீட்டை பாதுகாத்து நிற்கும் காவலாளி அந்த வீட்டை ஈடு வைத்து இழந்தது போலவும் என்ற உவமை எதற்கு ஒப்பிடப்படுகிறது என்றால், தருமன் நாட்டை பணயமாக வைத்து இழந்தான் என்பதற்கு ஒப்பிடப்படுகிறது. அதாவது கோயில் பூசை செய்யும் பூசாரி தெய்வ சிலைகளை விற்று பணம் சம்பாதிப்பது, அந்த பூசாரியே தெய்வ சிலையை விற்று பணம் சம்பாதிக்கிறான். அதே போல வீட்டை பாதுகாக்க வேண்டும் என்று இருக்கின்ற காவலாளி அந்த வீட்டையே வைத்து ஈடு வைத்து இழந்து போகிறான். அதே போல தர்மனுடைய செயல், தர்மன் நாட்டை பணயம் வைத்து இழந்தான் என்பது இங்கு இதற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. தர்மனின் செயல் இவ்வாறானதாக குறிப்பிடுகிறார். எவ்வாறு? கேவலம் அற்பர்களின் செய்கை செய்து விட்டான் என்பதாக பாரதி இந்த பாஞ்சாலி சபதத்தில் கூறுகிறார். அதாவது தர்மனின் செயல் இவ்வாறானதாக இருக்கிறது, கேவலம் அற்பர்களின் செய்கை செய்து விட்டான் என்று குறிப்பிடுகிறார். தர்மனின் சிறப்புகள் யாது? அதாவது தர்மன் ஒரு நல்ல சிறப்புக்குரியவன். அவனுடைய சிறப்புகள் யாது என்று கூறுகின்ற போது இந்த உங்களுடைய பாடப்பரப்பிலே ஆயிரக்கணக்கான நீதிகளை அறிந்த தர்மன் என கூறுகிறான். ஆகவே அவ்வாறு ஆயிரக்கணக்கான நீதிகளை அறிந்த தர்மனே அற்பமான ஒரு செயலை செய்துவிட்டான் என்பதை பாரதி மிக தெளிவாக கூறுகிறார். நாட்டு மக்கள் எல்லோரும் அரசர்களை எவ்வாறு நினைத்து விட்டதாக கூறுகின்றனர்? நாட்டு மக்கள் எல்லோரையும் அரசர்கள் எவ்வாறு நினைத்து விட்டதாக கூறுகின்றனர் என்றால், ஆட்டு மந்தைகள் போல உலகத்தவர்களை அரசர்கள் எண்ணிவிட்டார்கள் என்று கூறுகிறார். ஆட்டு மந்தைகள் போல உலகத்தவர்களை அரசர்கள் எண்ணிவிட்டதாக பாரதி கூறுகிறார். பல நீதி நூல்கள் ஆக்கப்பட்டிருப்பினும் இதுவரை நேர்மை நிறைந்த ராஜநீதி நூல்கள் உருவாக்கப்பட்டுள்ளதா? இதான் கேள்வி வினாவாக வருகின்றது. பல நீதி நூல்கள் ஆக்கப்பட்டிருப்பினும் இருக்கின்றது. அவ்வாறு பல நீதி நூல்கள் ஆக்கப்பட்டிருப்பினும் இதுவரை நேர்மை நிறைந்த ராஜநீதி நூல்கள் உருவாக்கப்பட்டுள்ளதா? இல்லை என்பதாகும். நேர்மையான ராஜநீதி நூல்கள் இதுவரை உருவாக்கப்படவில்லை.
பக்க சார்பு காட்டாமல், தரும நெறியின் உறுதியை அளிக்காமல், வஞ்சனை செய்யாமல், அடுத்தவரை துன்பத்திற்குட்படுத்தாமல் நாட்டை அரசாட்சி செய்யும் முறை காணப்படுகிறதா? பக்க சார்பு காட்டாமல், தரும நெறியின் உறுதியை அளிக்காமல், வஞ்சனை செய்யாமல், அடுத்தவரை துன்பத்துக்குட்படுத்தாமல் நாட்டை அரசாட்சி செய்யும் முறை காணப்படுகிறதா என்றால் உலகில் எங்கும் இல்லை என்று பாரதி கூறுகிறார். இவ்வாறு பக்கசார்பு காட்டாமல், தர்ம நெறியின் உறுதியை அளிக்காமல், வஞ்சனை செய்யாமல், அடுத்தவரை துன்பத்துக்குட்படுத்தாமல் நாட்டை அரசாட்சி செய்யும் முறை காணப்படுகின்றதா என்றால் உலகில் எங்கும் இல்லை என்று பாரதி தனது பாஞ்சாலி சபதத்தில் கூறுகிறார். அதே போல நீதி செயல்கள் பற்றி யாது கூறுகின்றனர்? நீதி செயல்கள் பற்றி யாது கூறுகின்றனர் என்றால் வெறும் சாரமற்ற வார்த்தை என வேதனைப்படுகிறார். அந்த நீதி செயல்கள் என்கின்ற போது வெறும் சாரமற்ற வார்த்தை என்று கூறி பாரதி வேதனை அடைகிறார். சகுனியின் கபடமான குண இயல்புகளை பாரதி எவ்வாறு உணர்த்துகிறான் என்றால் இதற்கான விடை உங்களுக்கு தெரிந்திருக்கும். சகுனியின் கபடமான குண இயல்புகளை பாரதி எவ்வாறு உணர்த்துகிறார் என்றால், சூதுகளி மாயமுள்ள சகுனி என்பதினூடாக சூதாட்டமானது தொடர்ந்து ஈடுபடக்கூடிய மகிழ்ச்சி வெற்றியை தரும் என கூறுவதினூடாக சகுனியினுடைய கபடமான குண இயல்பை இவர் எடுத்து காட்டுகிறார். சூது மீண்டும் தொடங்கும் பகுதியினூடாக பாரதி எவற்றை கூற வருகிறார்? சூது மீண்டும் தொடங்கும் பகுதியினூடாக பாரதி எவற்றை கூற வருகிறார்? துரியோதனன் அழைப்பின் பேரில் விருந்துக்கு வந்த தருமன் விருந்தின் முடிவில் மாயசூதில் நாட்டை இழந்த பின் சகுனியின் பேச்சால் சூது தொடர்வதை விளக்குகிறார். அதாவது சூது மீண்டும் தொடங்கும் பகுதியினூடாக பாரதி எவற்றை கூற வருகிறார் என்றால், துரியோதனன் அழைப்பின் பேரில் விருந்துக்கு வந்த தர்மன் விருந்தின் முடிவில் மாய சூதில் நாட்டை இழந்தபின் சகுனியின் பேச்சால் சூது தொடர்வதை இங்கு விளக்குகிறார். சாரமற்ற வார்த்தைகள் என பாரதி எதற்காக வேதனைப்படுகிறார்? சாரமற்ற வார்த்தைகள் என பாரதி எதற்காக வேதனைப்படுகிறார் என்றால், நீதியான செயல்கள் நிகழவில்லை என்பதற்காக தான் வேதனை அடைகிறார். சாரமற்ற வார்த்தைகள் என பாரதி எதற்காக வேதனை அடைகிறார் என்றால், நீதியான செயல்கள் இங்கு நிகழவில்லை என்பதற்காகவே வேதனைப்படுகிறார் என்பதாகும். ஆகிய மாணவர்கள், முதலாவது வினாவினூடாக சுருக்க விடை என்பதினூடாக ஓரளவான விடயங்களை கற்கின்றோம். இரண்டாவது வினா, பின்வரும் சொற்களுக்கான பொருள் விளக்கம் தருக. அதாவது அருஞ்சொற்களுக்கான பொருள் விளக்கம். காய் என்பது சூதாட்டத்தில் பயன்படுத்தப்படும் சொக்கட்டான் காய் என்பதுதான் காய் என குறிப்பிடப்படுகிறது. களி என்பது மயக்கம் தரும் மகிழ்ச்சி. மாயம் என்பது பொய், களவு, மறைதல் போன்ற விடயங்களை இங்கு பொருளாக தருகின்றது. மீளும் என்பது திரும்பும், மீளும் என்பது திரும்பும். ஓய்வு என்பது தளர்ந்து சோர்வு. ஊக்கம் என்பது முயற்சி, மனவெழுச்சி. தேயம் என்பது தேசம், நாடு. சிறியர் என்பது இழிவானவர், அற்பர் என்று இந்த பாஞ்சாலி சபதத்திலே பொருள் தருகின்றது. மாந்தர் என்பது மனிதர்களை குறிக்கும். நரர் என்பது மனிதர்களை குறிக்கும். சரிதை என்பது சரித்திரம், வரலாறு. மந்தை என்பது கூட்டம். நாட்டும் என்பது நிலைநிறுத்தும். நாட்டும் என்றால் நிலைநிறுத்தும். ஓரம் என்பது பாரபட்சம், பக்கசார்பு. சோரம் என்பது வஞ்சனை, களவு. வீழ்த்துதல் என்றால் அழுத்தம் செய்தல், அழுத்தச் செய்தல், வீழ்த்துதல், அழுத்தச் செய்தல். புறத்து என்பது பக்கமும் இடத்தும் என்ற பொருளில் வரும். சாரமற்ற என்ற சொல் பொருளற்ற என்ற பொருளில் வரும். நாட்டு ராஜநீதி என்பது அரசர்கள் நிலைநிறுத்த வேண்டிய நீதி. ஆகவே மாணவர், இதுவரை நாங்கள் அரும்பதங்களுக்கான பொருள் விளக்கத்தை கண்டோம். வினா இலக்கம் 3 ஊடாக பாஞ்சாலி சபதத்தில் வருகின்ற பின்வரும் கூற்றுக்கள் சரியாயின் சரியெனவும் பிழையாயின் பிழை எனவும் அடையாளமிடுக, அடையாளமிட சொல்லி இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் சூதாடும் தருமனும் சகுனியும் சொக்கட்டான் காய்களை உருட்டலானார்கள், சரியான கூற்று. அதே போல இதுவரை நீ இழந்து போன அனைத்தும் திரும்பவும் உன்னிடத்தில் வந்து சேரும் என தருமன் கூறினான் என்பது சரியான விடையா, சரியான கூற்றா, பிழையான கூற்றா? பிழையான கூற்று. ஏனெனில் இதுவரை நீ இழந்து போன அனைத்தும் திரும்பவும் உன்னிடத்தில் வந்து சேரும் என சகுனி கூறினான், சகுனிதான் கூறுகிறான். ஆகவே இங்கு தருமன் என கூறப்பட்டது பிழையான கூற்று. கோயில் பூசை செய்பவர்கள் கோயில் சிலையை எடுத்து கொண்டு போய் விற்று பணம் சம்பாதிப்பதை போல் தருமனின் செயல் இருந்தது என்பது சரியான கூற்று.
வீட்டினை பாதுகாத்து நிற்பவன் அந்த வீட்டை ஈடு வைத்து இழந்து விட்டது போல சகுனியின் செயல் இருந்தது. இங்கே நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். வீட்டினை பாதுகாத்து நிற்பவன் அந்த வீட்டை ஈடு வைத்து இழந்து விட்டது போல சகுனியின் செயல்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இக்கூற்று எவ்வாறானதாக இருக்கும்? பிழையான கூற்று. இது தருமனுடைய செயல்தான் இங்கே ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் இங்கே சகுனி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இக்கூற்று பிழையானது. ஆயிரக்கணக்கான நீதிநெறிகள் யாவற்றையும் நன்கு உணர்ந்தவன் தருமன் என்பது சரியான கூற்று. நாட்டை பணயமாக வைத்து சூதாடி இழந்துவிட்டு இழந்தவர்கள் செய்யும் செயலை தருமன் செய்து விட்டான் என கூறுகிறார். நாட்டை பணயமாக வைத்து சூதாடி இழந்துவிட்டு இழிந்தவர்கள் செய்யும் செயலை தருமன் செய்து விட்டான் என்பது சரியான கூற்று. ஆட்டு மந்தையர்கள் போன்றவர்கள் என உலகத்தவர்களை அரசர்கள் நினைத்து விட்டார்கள் என்பதும் சரியான கூற்று. அரசர்கள் நிலைநிறுத்த வேண்டிய நீதியை ஆட்சி செய்யும் மனிதர்கள் நன்கு கடைபிடிக்கவில்லை என்பது சரியான கூற்று. பாரபட்சம் காட்டாமல் தர்ம நெறியில் செல்லாமல் வஞ்சகமாய் நடந்து விடாமல் மற்றவர்கள் துன்பத்தில் ஆழ்த்திவிடாமல் நாட்டை ஆளும் முறை எங்கும் இல்லை என்பதும் சரியான கூற்று. பல நீதி நூல்கள் ஆக்கப்பட்டிருப்பினும் இதுவரை நேர்மை நிறைந்த ராஜநீதி நூல்கள் உருவாக்கப்படவில்லை என்று பாரதியார் கூறுகின்றார் என்பது சரியான கூற்று. ஆகவே மாணவர்களை, இதுவரை நாங்கள் சரிப்பிழை என்று அடையாளமிடுவதினூடாக சில விடயங்களை கற்றோம். இங்கு இடைவெளியை நிரப்புவதினூடாக சில விடயங்களை கற்கின்றோம். நாட்டு மாந்தரெல்லாம் தம்மை போல் நரர்கள் கருதார், ஆட்டு மந்தையாமென உலகை அரசர் எண்ணிவிட்டார். இத்தொடரில் காணப்படும் அணி. நாட்டு மாந்தரெல்லாம் தம்மை போல் நரர்கள் கருதார், ஆட்டு மந்தையாமென உலகை அரசர் எண்ணிவிட்டார். இத்தொடரில் காணப்படும் அணி உவமை அணி. அடுத்தது சூதுகளி மாயமுள்ள சகுனி என்பவற்றினூடாக சூதாட்டமானது தொடர்ந்து ஈடுபடக்கூடிய இடைவெளிக்கு பொருத்தமான சொல் துன்பவெறி, மகிழ்ச்சி வெறி, இகழ்ச்சி வெறி.
என்ன வெறியை தரும்? மகிழ்ச்சி வெறியை தரும். ஆகவே மாணவர்களை, வினா இலக்கம் 4 தரப்படும் சொற்களில் பொருத்தமான சொல்லை கொண்டு இடைவெளியை நிரப்புக. இங்கே வாக்கியங்கள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த இடைவெளிக்கு பொருத்தமான சொற்களும் அடைப்புக்குள் வழங்கப்பட்டிருக்கின்றது. அவற்றிலிருந்து தெரிவு செய்து அந்த இடைவெளிக்கு பொருத்தமான சொல்லை நீங்கள் பொருத வேண்டும். வினா, அரசர்கள் பற்றி புகழ்ந்து கூறுவன யாவும் இடைவெளி வார்த்தைகளே ஆகும் என வேதனையுடன் கூறுகிறார். அரசர்கள் பற்றி புகழ்ந்து கூறுவன யாவும் இடைவெளிக்கு பொருத்தமானது என்னது? பொருளற்ற, பொருள் தரத்தக்க, முறையற்ற. பொருளற்ற வார்த்தைகள், பொருளற்ற வார்த்தைகள் ஆகும். தருமனின் செயலை கேவலமான இடைவெளி செயல் போன்றது என கூறுவர். பெரிய மனிதர்கள், இளைஞர், சிறிய மனிதர். யார் கூறுவர்? சிறிய மனிதர் செயல் போன்றது என கூறுவர். அப்ப தர்மனுடைய செயல் கேவலமான சிறிய மனிதர் செயலாகும். தளர்ந்து போய் விடாதே, ஊக்கத்துடன் சூதாடு என இடைவெளி கூறினான். யார் கூறியது? தருமன், சகுனி, துரியோதனன். சகுனி கூறினான். வினா இலக்கம் 5 பாஞ்சாலி சபதத்தில் சூது மீண்டும் தொடங்குதல் என்ற பகுதியில் பாரதி முன்வைத்த கருத்துக்கள் யாவை என்பதை மாணவர்களாகிய நீங்களே குறித்து கொள்ள வேண்டும். ஒரு சில விடயங்களை நான் இங்கு உங்களுக்கு வழங்க இருக்கின்றேன். அந்த வகையில் துரியோதனன் அழைப்பின் பேரில் விருந்துக்கு வந்த தருமன் விருந்தின் முடிவில் மாய சூதில் நாட்டை இழந்து பின் மீண்டும் சகுனியின் பேச்சில் சூது தொடர்வதை விளக்குகிறார். அதாவது இந்த அவர் கூறுகின்ற கருத்துக்கள் பாஞ்சாலி சபதத்தில் சூது மீண்டும் தொடங்குதல் என்ற பகுதியில் பாரதி முன்வைத்த கருத்துக்கள் என்று நாங்கள் நோக்கின்ற போது, துரியோதனன் அழைப்பின் பேரில் விருந்துக்கு வந்த தருமன் விருந்தின் முடிவில் மாய சூதில் நாட்டை இழந்தபின் மீண்டும் சகுனியின் பேச்சில் சூது தொடர்வதை இங்கு விளக்குகிறார். அதே போல தர்மனின் செயல் கேவலமானது என்பதை சிறியார் செய்கை என கூறுவதுடன் கோயிற் பூசை செய்வோர் வீட்டை காப்பவரின் செயல்களோடு உவமிக்கின்றார். நாட்டு மனிதர்களின் நலன்களை தருமன் எண்ணவில்லை என்பதை அவர்களை ஆட்டு மந்தை என எண்ணிவிட்டார் என கிண்டல் செய்கிறார். இது பாரதி முன்வைத்த கருத்துக்கள். அரசர்கள் பற்றி புகழ்ந்து கூறும் வார்த்தைகள் பொருளற்ற வேற்று வார்த்தைகளே என கூறுகிறார். அதாவது பொருளற்ற வேற்று வார்த்தைகளே என கூறுகிறார். ஆம் மாணவர்களே, வினா இலக்கம் 6 சூது மீண்டும் தொடங்குதல் கவிதையில் இடம்பெறும் கவிதை சிறப்புகள் எவை என்பதற்கான சிறு விளக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் உங்களுக்கு ஏற்கனவே தொடர்பான விடயத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அவற்றிலே சிறிய சிறிய எளிய சொற்கள் மூலம் ஓசை நயம் பொருந்திய மொழிநடை கையாட்சி, தருமனின் செயல் உவமைகள் மூலம் இழிந்து கூறப்படுகின்றன. நாட்டை ஆளும் அரசர்களின் பொறுப்பற்ற தன்மை ஆட்டு மந்தை என நாட்டு மக்கள் கருதிவிட்டன என கூறுதல். நீதியான செயல் நிகழவில்லை என்பதை கூற சாரமற்ற வார்த்தை என வேதனைப்படுதல். அரசர்களின் பொறுப்பற்ற ஆட்சி முறையே ஆங்கிலேயர் ஆட்சிக்கு நாடு அடிமையாவதற்கு வழிவகுத்தது என்று இந்த கவிதையினுடைய சிறப்புகளாக இவை அமையப்பெற்றிருக்கின்றது. அடுத்ததாக அதே போல சகுனியினுடைய கபடமான சொற்களை எடுத்துக் கூறுவதற்கு மாயமுள்ள சகுனி என்ற சொற்றொடரும் இங்கு கையாளப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது சூது மீண்டும் தொடங்குதல் என்ற கவிதை இடம்பெறுகின்ற கவிதை சிறப்புகளாகும். ஆகவே மாணவர்களே, இதுவரை இந்த காணொலியினூடாக பாரதியினுடைய கவிதைகளில் பாஞ்சாலி சபதம் பற்றியான வருகின்ற 4 வரிகளை கொண்டு 4 பாடல் பகுதிகளில் உள்ளடக்கப்பட்ட விடயங்களை வினாவிடை தொகுப்பினூடாக நீங்கள் கற்றிருப்பீர்கள். ஆகவே இது தொடர்பான மேலதிகமான விளக்கத்தை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். தொடர்ந்து இன்னொரு பாடப்பகுதியோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம் மாணவர்களே.